ஆன் ரோல் ஜாபுக்கு முயற்சி பண்ணுறவங்களா நீங்கள்? அப்போ இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி பண்ணி பாருங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு என்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா, கிச்சன் அப்ளையன்சஸ்க்கான ஒயரிங் ஹார்னஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய வயலின் டெக்னாலஜி பிரைவேட் லிமிடெடில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது. வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 18 வயதுலேருந்து 27 வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். 50க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா 1 இயர் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் எந்த விதமான இன்டர்வியூவும் இல்லாமல் டைரெக்டாக நம்மளை ஆன் ரோல் ஜாபுக்கு மூவ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு என்ன படித்தவங்களாம் அந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐடிஐல எனி ட்ரேடு முடித்தவங்க, டிப்ளமோவில் ட்ரிபிள் இ, இசி, மெக்கானிக்கல், ஆட்டோமொபைல் முடித்தவங்க அந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பிஇயில் பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் அண்ட் ட்ரிபிள் இ முடித்தவங்க அந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா யூஜி டிகிரி முடித்தவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைவாய்ப்பை உங்களால் பயன்படுத்திக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்பு இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, quality, assembly operator, machine operator, ஸ்டோரில் நமக்கான வேலைவாய்ப்பு இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா அரியர்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு உங்களால் முயற்சிக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பிஇ படித்தவர்களுக்கு 15,500 சம்பளமாக இருக்கும். டிப்ளமோ முடித்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 15,000 சம்பளமாக இருக்கும். யூஜி டிகிரி முடித்தவங்களுக்கு 13,000 சம்பளமாக இருக்கும். ஐடிஐ முடித்தவங்களுக்கு 12,000 சம்பளமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நைட் ஷிஃப்ட் அலவன்ஸ் உங்களுக்கு உண்டு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. தினசரி உங்களுக்கு ஓடி அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஓடி பார்க்குறதுக்கு உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் தினசரி நீங்கள் ஓட்டி பார்க்கலாம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக வேறு என்ன பெனிஃபிட்லாம் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஃப்ரீயாக ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. யூனிஃபார்ம், ஷூஸும் இந்த நிறுவனத்தின் மூலமாகவே ப்ரொவைட் பண்ணிடுறதா சொல்லியிருக்காங்க. வெளியூர்கள்லேருந்து இந்த வேலைக்கு வந்து தங்கி வேலை பார்க்குறவங்களுக்கு ரூம் வசதிக்கான உதவிகளை இவங்க செய்ய தயாராக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னையில் தாம்பரம் மெப்ஸில் தான் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுக்கப்பட்டிருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.